அனைவருக்கும் வணக்கம். நான் கடந்த 25 ஆண்டுகளாக நீர் மருத்துவத்தை பற்றி, பயோபிசிக்ஸ் என்பதை பற்றி பேசி வருகிறேன். பயோபிசிக்ஸ் என்பது கடந்த ஒரு 20 ஆண்டுகளாக இருக்குது. பயோபிசிக்ஸ், இந்த பயோபிசிக்ஸ் என்பது உயிரியலை பற்றி ஆராய்ச்சி பண்றது தான். ஆனால் இது வரைக்கும் மனிதனை பற்றி ஆராய்ச்சி பண்ணல. ஒரு 20 வருஷத்துக்கு முன்பாக மனிதனை நேரடி ஆராய்ச்சி பண்ணது தான் நாசா விஞ்ஞானிகள் பண்ணாங்க. ஒரு 130 நாட்கள் மனிதனை இந்த நீர் உணவு பயிற்சி, சூரியனை ஆற்றலாக எடுத்துக்கொள்ளுகின்ற பயிற்சி, மிக குறைந்த கலோரியில் வாழ்கின்ற ஒரு மனிதனை ஆராய்ச்சி பண்ணி பார்த்தாங்க. அப்போ வந்து ரொம்ப கடுமையாக உடம்பு நல்லா வேலை செஞ்சுட்டு இருந்தது. அது வந்து 2002ல் பண்ணினது தான். அதுக்கு பேர் சன் கேசிங் மெத்தட் அப்படின்னு பண்ணாங்க. அதாவது வேறு ஒன்றும் இல்லை, ஒரு பேர் ஹீரா ரத்தன் மணிக். அப்போது தற்பொழுது வயது அந்த நேரத்தில் இந்த 25 வருஷத்துக்கு முன்பாக ஒரு வயது 61 62 இருக்கலாம். அப்பொழுது அவரை ஒரு பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே, ஒரு 2 வருஷத்துக்கு முன்பாகவே உணவு பழக்கத்தை படிப்படியாக படிப்படியாக குறைச்சிட்டு வந்து குறைச்சிட்டு வந்து படிப்படியாக படிப்படியாக ஒரு ஆண்டுகள் 2 ஆண்டுகள் இருக்கலாம், அதாவது தோராயமாக இருக்கலாம், ஒரு பொதுவான கணக்காக சொல்கிறேன். அந்த ரிசல்ட் என்ன சொல்லுது அப்படிங்கிறது தான் விஷயம். அப்படி இருக்கிறப்ப அவர் அந்த உடம்பை இழைச்சிட்டு வந்து உள்ள இருக்கிற கழிவெல்லாம் நீங்கி அப்படி ஒரு வேளை ஒரு உணவாக மாறி இப்படியே வர்றப்போ ஒரு ஒரு ஆண்டுல இந்த உடம்பு பழகிடுது. அப்போ உடம்பு பூரா அன்னப்பாதை பூரா சுத்தமாயிடுச்சு. இந்த உடம்பு மனிதனை விஷமாகத்தான் மாத்துது. உடம்பு மனிதன் சாப்பிடுகிற உணவை விஷமாகத்தான் மாத்துது. விஷம்தான் மனிதனுக்கு நோயாக வர்றது, ஃபுட் பாய்சன் சொல்றேன். இது இந்த வெள்ளைக்காரங்களுக்கு தெரியாது. உடனே இந்த உணவில்லாமல் வாழும் கலை புத்தகத்தை தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு எம்பிபிஎஸ் மருத்துவர்கிட்ட காமிச்சிங்கன்னா பல பேர் இது பார்த்து பயந்துருவாங்க. ஐயோ இது முடியாதும்பாங்க. நுட்பமாக அறிவு இருக்கிறவங்க வாங்கி படிப்பாங்க. அதில் யாரோ ஒரு ரெண்டு ஒருத்தர் தான் இருப்பாங்க என்ன சொல்றாங்க. அப்படி பார்த்தா ரெண்டு ஒருத்தர் இருக்கிறாங்க. என்னுடைய மாணவர்கள் எங்கிட்ட பயிற்சி பெற்று போனவங்க, பயிற்சி எடுக்கிறவங்க, அவங்களுடைய பேர குழந்தைகளும் சரி, அவங்களுடைய மகளெல்லாம் வந்து சாதாரணமாக எம்பிபிஎஸ் படிக்கிறவங்க தான். அதாவது ஆங்கில வெள்ளைக்காரனுடைய பிரிட்டிஷ் மருத்துவம் படிக்கிறவங்க. வெள்ளைக்காரனுடைய பிரிட்டிஷ் மருத்துவம் படிக்கிறனாலேயே நோயை குணமாக்க முடியும்னு எந்த உத்தரவாதம் கிடையாது.
மருந்துக்கே நோயை குணமாக்குற அது கிடையாது. மருந்து என்பது பசி என்பது பரிணாமத்தை அடிப்படையாக கொண்டது. பரிணாமத்தில் அது என்ன காரணத்துக்காக பசி வருது? அது இட்லிக்காக பசிக்குதா? மாவுக்காக பசிக்குதா? புரோட்டானுக்கு அது புரோட்டீனுக்காக பசிக்குதா? அது கொழுப்புக்காக பசிக்குதாங்கிறது கிடையாது. அதெல்லாம் நோக்கமே கிடையாது. பசி என்பது ஒரு உணர்வு. அது மாவை போடணும், கொழுப்பை போடணும், புரதம் போடணும், இதுல பொய், அத்தனையும் பொய், அத்தனையும் பொய். இது வந்து பசி என்பது மாவு, கொழுப்பு, புரதத்தை அடிப்படை அல்ல. அது ஒரு தூண்டல், அவ்வளவுதான். இப்ப பசி எடுத்ததுன்னா மாவு கொழுப்பு அடிப்படையாக வைத்துக்கொண்டு எந்த விலங்கும் சாப்பிட்றதில்லை. பசி எடுத்ததுன்னா ஒரு புலி வந்து மாவு கொழுப்பு புரத அடிப்படையில் சாப்பிட்றதில்லை, சரியா? இப்படித்தான் உலகத்துல எல்லாமே. ஒரு குழந்தை பசிக்குது அப்படின்னு அழுகுது, அம்மா தாய்ப்பால் கொடுக்குறாங்க. அது மாவு கொழுப்பு புரதம் இவன் சொல்லிக்கலாம், அது இருக்குது இது இருக்குது, இல்லை அதுன்னா நோக்கம் இல்லை. அந்த உணர்வு அவ்வளவுதான். அந்த உணர்வுக்கு எதை சாப்பிட்டு சரியா போகுது. நீ பசி இருக்கிற நேரத்தில் நீங்கள் ஒரு வயசு குழந்தைக்கு வாழைப்பழம் கொடுத்தாலும் முன்னும் அழுகாது, பால் கொடுத்தாலும் அழுகாது. வாழைப்பழம் நேரம் கொஞ்சோண்டு சாப்பிடும். ஒரு 50 கிராம் 50 கிராம் சாப்பிட்டா அந்த குழந்தைக்கு போதும். நீ 50 மில்லி ஏதாவது கொஞ்சோண்டு தண்ணி நல்லா 4 தடவை 3 பங்கு தண்ணி கலந்த ஒரு ஏதோ ஒரு மாட்டுப்பாலோ ஆட்டுப்பாலோ கொஞ்சம் நாட்டு சர்க்கரை கலந்து கொடுத்தாலும் நின்று போயிடும். உண்மையாலுமே குழந்தைகளுக்கு பாலை செரிக்கிற என்சைம் கிடையாது. பாலை செரிக்கிற வேதிப்பொருள், அதாவது பாலை செரிக்கிற வேதிப்பொருள் இரைப்பையில கிடையாது. இரைப்பையில் இறைச்சியை செரிக்கிற வேதிப்பொருள் கிடையாது. இரைப்பையில் கொழுப்பை செரிக்கிற வேதிப்பொருள் கிடையாது. இரைப்பையில் இரைப்பையில் புரதத்தை செரிக்கிற அதை இது கிடையாது. அதாவது மாவு கொழுப்பு புரதம் இப்படி வச்சுக்கலாம். அல்லது கடுமையான இறைச்சி, அது கடுமையான பொருள். அதாவது இப்போ ஒரு உதாரணத்துக்கு போண்டா தீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு போண்டா கொடூரமான மலச்சிக்கல் உண்டாக்குற போண்டா, அது மாவு கொழுப்பு புரதம் ரெண்டையும் மூணையும் போட்டு கலந்து சாப்பிட்றது தான். போட்டு ருசி நல்லா ருசி ஏற்றி எண்ணெயில் பொரிச்சு திங்கிறது தான். ஒரு முட்டை போண்டாவாக இருக்கலாம், அது வந்து வெங்காய போண்டாவாக இருக்கலாம், ஏதோ ஒரு போண்டாவாக இருக்கலாம். சாப்பிட்டீங்கன்னா வயிறு பயங்கர கும்முன்னு ஆயிரும், சாயங்காலம் வரைக்கும் பசிக்காது. அப்போ அவ்வளோ கொடூரமாக அந்த கடின பொருள். ஏன்னா அது செரிக்கிறதுக்கு படாத பாடுபடு உடம்பு, புரியுதா? அதெல்லாம் கடுமையான உணவு வாய் ருசிக்காக மன திருப்திக்காக மனிதன் கண்டுபிடித்த பலகார பண்டங்கள். பலகார பண்டங்களை விட அது கொலகார பண்டங்கள் தான். அந்த கொலகார பண்டங்கள் தான் உள்ளே சேர்ந்து பல வகையான நோய்களுக்கு காரணமாக வந்துவிடுது. ரெண்டாவது வந்து அந்த உள்ளே போய் சேர்ந்து சேர்ந்து பல உள்ள நமக்கு வந்து 12 லேயர் இருக்கு, 12 அடுக்குன்னு சொல்லலாம், அல்ல 12 தொழில்நுட்பம்னு சொல்லலாம், இல்லையா? இப்போ தோல் மண்டலம் எடுத்துக்கலாம். தோல் முதல்ல நம்ம முன்னாடி எடுத்துக்கலாம். கை எடுத்துட்டாக்க கையில் முதல்ல தோல் இருக்குது. தோலுக்கு என்ன இருக்கு?
சதை இருக்கு, சதையொட்டி ரத்தம் இருக்கு, ரத்தம் ரத்த குழாய்கள் இருக்கு, அப்புறம் அதுக்குள்ள நரம்புகள் இருக்கு, அப்புறம் எலும்பு இருக்கு. இதுல 5 ஆகி போச்சா? மிச்சம் இருக்கிற ஒன்று 7 சொல்றேன் பாருங்க. இப்போ சுவாச மண்டலம் அது ஒரு ஆச்சுங்களா? அப்புறம் இரைப்பை மண்டலம் அது ஒரு ஆச்சுங்களா? இனப்பெருக்க மண்டலம் அது ஒன்று ஆச்சுங்களா? மண்ணீர் மண்டலம் அது ஒன்று ஆச்சுங்களா? அப்புறம் என்ன? அப்புறம் நாளமில்லா சுரப்பி அது ஒன்று ஆச்சுங்களா? இவ்வளோதாங்க, வேற ஒன்றும் இல்லை. இது போக இது 11 ஆச்சுங்களா? இது போக கண்ணுக்கு தெரியாத நரம்பு அணுக்கள் மண்டலம் இருக்குது. நரம்பு அணுக்கள் மண்டலம், அதாவது தொடர்புடைய நரம்பு அணுக்கள் இருக்கிறது, தொடர்பு இல்லாத நரம்பு துணுக்குகள்னு சொல்லுவாங்க, நரம்பு துகள்கள்னு சொல்லுவாங்க. நரம்பு துகள்கள் நினைச்சு கூட பார்க்க முடியாது இல்லையா? நியூரான்கள்பாங்க. ஒரு ஃபைபர் மாதிரி, ஒரு நாறு மாதிரி இருந்தால் அது வந்து எல்லா இடத்தையும் தொடர்ந்து எல்லா இடத்துலையும் பரவி போகும். அது ஒரு வேர் மாதிரி பறந்து போகும். அது ஒரு நரம்பு மண்டலம், முக்கியமான நரம்பு மண்டலங்கள். அது போக அதற்கு உதவி செய்கின்ற தகவலை பரிமாறிக்கொள்ளுகின்ற நரம்பு துணுக்கள், நரம்பு அணுக்கள் நிறைய இருக்கு. அது ஒன்று பயங்கரமானது, அது ஒரு தொடர்பு இருக்கு. இப்போ இதுல இந்த விஷம் சேராம இருக்கணும். அதனாலதான் இந்த பயோபிசிக்ஸ் இனி உயிர் பெற்றுச்சு. பயோபிசிக்ஸ் என்பது எப்படி பயோ மனிதனை எப்படி நோயை குணமாக்குவது செலவு குறைவாக. இது கடுமையான நோய் வந்தால் மட்டும்தான், வெளிய காயங்கள் ஏற்பட்டால் மட்டும்தான் கேஷுவாலிட்டிம்பாங்க. கேஷுவாலிட்டினா அவசர சிகிச்சைன்னு சொல்லுவாங்க. அந்த கேஷுவாலிட்டி அல்லது கேஷுவாலிட்டி இன் மெடிக்கல் அப்படின்னா மருத்துவத்தில் அவசர சிகிச்சைன்னு ஒன்று இருப்பாங்க. அது வந்து வெளியே ஏற்படுகின்ற காயங்கள் இல்லையா அது. ஆனால் நான் சொல்வது உள்ளே இருக்கிற காயங்களுக்கு குணப்படுவதற்கும் அந்த பயோபிசிக்ஸ் படிக்கலாம். இந்த பயோபிசிக்ஸுக்கு இப்பதான் உலகத்துக்கு நம்ம கொண்டு வரோம். இது வரைக்கும் அவன் விலங்குகளை ஆராய்ச்சி பண்ணியிருப்பான், அல்லது மைட்டோகாண்ட்ரியா, சைட்டோசால் இது மாதிரிலாம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்துருப்பானுங்க. உணவை கூட்டுறது குறைக்கிறது, எலிகளுக்கு உணவு கூட்டி குறைக்கிறது. ஆனால் மனிதனுக்கு முதல் முதல் ஆராய்ச்சி பண்ணது நாசா விஞ்ஞானிகள் தைரியமாக பண்ணாங்க. அதுதான் அந்த ஹீரா ரத்தன் மனேக். அவர் ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர், சரியா? நீங்க Hira Ratan Manek sun gazing man அப்படின்னு நீங்க வெப்சைட்ல போய் போடுங்க, வந்துடும், முழு விவரம் வந்துடும். அவர் என்ன பண்றார், அவர் இத்தனை உலகம் போட எத்தனை நாடுகளுக்கு போனார், கிட்டத்தட்ட ஏராளமாக ஒரு 100 நாடுகளுக்கு போய் பண்ணியிருக்காரு. இப்போ சமீபத்தில் மறைஞ்சிட்டார். இப்போ ஒரு வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் மறைஞ்சிட்டார். அவர் உடம்பு தானாகவே அந்த உயிர் பிரிச்சுட்டு போயிடும். ஆச்சரியமா அவங்க யாரும் உயிரோட இல்லை. அவர் கணவரும் அவர் போயிட்டாரு. அப்புறம் அவர் மனைவி இருந்தாங்க. அவங்க அந்த அம்மாவும் போயாச்சு, அதெல்லாம் போயாச்சு. சாதாரண உணவு தேங்கிற உயிரோட இருக்க முடியாது. இவர் தூய்மையாக வாழ்ந்திருக்காரு, அந்த உயிர் பிரிஞ்சிட்டு போயிருக்கு. இதெல்லாம் நடந்தாச்சு, எந்த நோயும் இல்லை. சரி, இப்போ நாம என்ன பண்றோம்னா அதுதான் பயோபிசிக்ஸ். இப்போ இதுக்கு புத்தகமே போட்டாச்சு. இது வந்து பண்டைய தமிழர் வரலாறு, 20,000 ஆண்டுகளுக்கு முன்பாக தோன்றிய வரலாறு. சிந்து சமவெளி நாகரிகத்தில் கூட அந்த யோக பயிற்சியில் பத்ம ஆசனம், தாமரை இருக்கை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு யோகி உட்கார்ந்துட்டு இருப்பாரு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யோகி உட்கார்ந்துருக்கிற மாதிரி வடிவம். அந்த மாதிரி ஆசனம் வந்து யோகிகள் தான் உட்கார முடியும் பத்மாசனத்துல. அந்த அந்த சிந்துவெளி சமூகத்தில் இருக்கு, நீங்க பார்த்தா தெரியும்.
அப்படின்னா இது எங்க ஆதாரம் இருக்குன்னா தொல்காப்பியத்துல ஆதாரம் இருக்கு. தொல்காப்பியத்தில் பார்த்தீங்கன்னா, தொல்காப்பியத்தை வந்து நீங்க பார்த்தீங்கன்னா 7000 8000 ஆண்டு 10,000 ஆண்டு, இன்னும் போக போக அது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 15,000 ஆண்டுகள் 18,000 ஆண்டுகள் வரைக்கும் அது பின்னால போகும். சித்தர்கள் அங்கே தோண்டியிருக்காங்க. ஆனால் அறிவன் தேயமும் சித்தர்கள் தேயமும் தாபதர் தேயம் இதெல்லாம் இருக்கு. 1025வது பாடல வருது. சரிங்களா? அப்படின்னா சித்தர்களை பற்றி குறிப்பு அங்கே காணப்படுகிறது. நான் அப்படிதான் பண்ணேன் ஆராய்ச்சி. இலக்கிய அடிப்படையில் வைத்துக்கொண்டு தான் நான் அந்த குவாண்டம் தெர்மோடைனமிக்னு ஒன்று கொண்டு வந்திருக்கேன். ஏற்கனவே குவாண்டம் தெர்மோடைனமிக் ஒன்று இருக்கு. ஆனால் அதை வந்து எப்படி செயல்பாட்டு கொண்டு வர்றதுங்கிறதான் கேள்வி. நம்ம தத்துவத்தை பேசிட்டு பரிசு வாங்குறதுலாம் கிடையாது. ஒரு சாதாரண தண்ணீரை பிரிப்பதற்கு 100 ஆண்டுகளுக்கு முன்பாக பழமையா இருக்கிற அந்த பயன்பாடு தான் பயன்படுத்துறாங்க. அது அடிப்படையில் குறைபாடு உடையது. இப்போ நான் கண்டுபிடிச்சதுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பக்கம் ஒரு போரோசிலிகேட் கிளாஸ், அது வந்து 600 டிகிரி, 550லேருந்து 600 டிகிரி தாங்கக்கூடிய போரோசிலிகேட் கிளாஸ். இது ஜெர்மனிகளால் கண்டுபிடிக்கப்பட்ட glass container, very good containers. அது வந்து ஹீட் ரெசிஸ்டன்ட் அண்ட் டை எலக்ட்ரிசிட்டின்னு சொல்லுவாங்க. மின்சாரத்தை தடுக்கக்கூடியது. அப்புறம் ரெண்டாவது வந்து வெப்பத்தை தாங்கக்கூடிய, ரொம்ப முக்கியம், ரொம்ப அருமையான கண்டுபிடிப்பு. அதில் வைத்துக்கொண்டு நான் என்ன பண்ணோம்னா, ஒரு தூய்மையான தண்ணீர் 60 ml தண்ணீர் வைத்து நான் ஆராய்ச்சி பண்ணினேன். அதை வச்சு ஆராய்ச்சி பண்ணும்போது உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா 1.5 வோல்ட் மின்சாரத்தை கொடுத்து, கீழே பர்னர், கேஸ் பர்னரை வைத்துக்கொண்டு, அதாவது என்ன பர்னர், எல்பிஜி கேஸ் பர்னர் வைத்துக்கொண்டு நான் மெல்ல அதை ஆராய்ச்சி பண்ணி பார்த்தேன். வெங்கடேசன் சொன்னது தான். நான் அப்படி பண்ணி பார்த்தேன். அது பண்ணி பார்க்குறப்ப அந்த 100 டிகிரி கொதிக்குது. வெங்கடேசன் சொன்னார் 100 டிகிரி கொதிக்குது அப்படின்னு. 100 டிகிரி கொதிக்கிறப்போ அது ஜீரோ ஃப்ரிக்ஷனாக மாறும்னு இயற்கை. அப்போ வந்து ஆம்பியர் அதிகமாயிரும். வெப்பப்படுத்த படுத்த படுத்த தண்ணீர் ஆம்பியரேஜ் அதிகமாயிரும். ஆம்பியர் அதிகம்னாவே உங்களுக்கு என்ன பண்ண, வோல்ட்டை குறைக்க முடியும். இந்த பேட்டரி மாதிரி தான் எதுவுமே. பேட்டரி செல்லில் பார்த்தீங்கன்னா ஆம்பியர் பார்த்தீங்கன்னா 100 இருக்கும். பேட்டரி இப்போ இல்லை லித்தியம் பேட்டரி என்னென்னமோ பேட்டரி தான் சொல்கிறீங்க இல்லையா, பார்த்தீங்களா? சாதாரண லெட் ஆசிட் பேட்டரி எதுவாக இருந்தாலும் சரி, ஆம்பியர் அதிகமாக இருக்கும், வோல்ட் வந்து 12 வோல்ட்டுக்கு மேலே தாண்டாது. இப்போ அப்படித்தான் இருக்கும். இப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா, இப்போ அதே மாதிரி என்ன பண்ணுற, அந்த ஆம்பியர் அதிகமாக இருக்கிறப்ப நான் வந்து ஆம்பியர் அதிகமாக இருக்கிறப்ப என்ன பண்ணோம்னா வோல்ட்டை குறைச்சேன். அது 1.5 வோல்ட்டிலிருந்து வெறும் 0.1, அதாவது 100 மில்லி வோல்ட்லேயே வந்து தண்ணீரை ரெண்டாக பிரித்தேன். தண்ணீரை ஹைட்ரஜன் ஆக்சிஜன் பிரித்தேன். பிரித்து காட்டினேன், அவ்வளோதான். மற்றபடி உள்ளே இருந்து தண்ணிக்குள்ளே இருந்து ஹைட்ரஜனை தனியாகவோ ஆக்சிஜனை தனியாகவோ எடுக்க எனக்கு தெரியல, எடுக்க முடியல. ஏன்னா சாதாரண விஷயம் அல்ல. அது வந்து பல வகையான தொழில்நுட்பத்தை பயன்படுத்த தண்ணிக்குள்ளே இருந்தே பிரித்து எடுக்கணும். ஆனால் முதல் டெக்னிக்கல் கண்டுபிடிச்சாச்சு. இதுக்கு பேர் டூவல் மெக்கானிசம் பேர். உலகத்தில் முதல் முறை நான் செஞ்சுருக்கேன். இதை தான் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, விண்வெளி இந்த நோபல் பரிசுக்கு பரிந்துரைக்கலாம் என்று யோசனை பண்ணிட்டு இருக்கேன். நிறைய நிறைய பேர்த்துக்கு கடிதம் அனுப்பியிருக்கேன். நிறைய பேர்த்துக்கு அது புரியுதா என்னன்னு தெரியல. அதாவது 150 ஆண்டுகளாக, குறைஞ்சு 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி எலக்ட்ரோலைசிஸ் என்பது வேறு, நான் சொல்றது டூவல் மெக்கானிசம் அப்படின்னு சொல்றது வேறு. அப்போ டூவல் மெக்கானிசம் என்ன தெரியுமா அர்த்தம்? வேறு ஒன்றும் இல்லை. கெமிக்கல் ரியாக்ஷனை வைத்துக் கொண்டு தான் எலக்ட்ரிசிட்டி உள்ளே செலுத்தி கெமிக்கல் ரியாக்ஷனை வைத்துக் கொண்டு தான் தண்ணீரை பிரித்தார்கள். நான் என்ன பண்ண தெரியுங்களா? ரெண்டு பண்ணணும். பிசிக்கல் சேஞ்சஸும் இருக்கணும், கெமிக்கல் சேஞ்சஸும் இருக்கணும். அப்போ தான் என்ன ஆகுதுன்னா மலிவாக மின்சாரத்தை உற்பத்தி பண்ண முடியும். நான் கண்டுபிடிச்சேன். உலகத்தில் யாரும் யாரும் கண்டுபிடிக்காதது கண்டுபிடிக்கிறது தமிழர் அறிவு அப்படிங்கிறத சொல்றேன். இந்த மாதிரி 6 கண்டுபிடிப்புகள் முக்கியமான கண்டுபிடிப்புகள். அதே போல கடுமையான ஒரு சக்கரம், 200 கிலோ எடையுள்ள ஒரு கடுமையான சக்கரம். அது 10 அடி அகலமுடையதா, 10 அடி வட்டமுடைய ஒரு கடுமையான சக்கரம். பார்த்தீங்கன்னா மெகாபோன்பாங்க, மெகாஃபோன் எஃபெக்ட்னு சொல்லுவாங்கன்னா புள்ளி நேர்கோடு வட்டம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். கூம்பு வடிவத்தில் இருக்கும். கூம்பு எப்படி இருக்கும்? குறுகி இருக்கும், போக போக விரிஞ்சிருக்கும். அதே மாதிரி நான் அந்த சக்கரத்தை வடிவமைச்சேன். நடுவில் கனமாகவும் ஓரத்தில் மெலிதாகவும் வடிவமைச்சு ஒரு ட்ரிகர் உள்ள வந்து 48 உள்ள ட்ரிகர் அடிக்கிற மாதிரி 48 வோல்ட்டும் ஒரு 20 ஆம்பேரும் இருக்கிற மாதிரி ஒரு 2 வோல்ட், அதாவது ஒரு பேட்டரி வந்து 12 வோல்ட் இருக்கும். இந்த ரெண்டு பேட்டரி 12.5 வோல்ட் இருக்கும். நான் வந்து அந்த ஒரு ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 750 வாட்ஸ் 800 வாட்ஸ் இல்லை ஒரு BLDC motor, high torque motor, அந்த மோட்டார் வச்சு ஆராய்ச்சி பண்ணேன். பண்ணி அந்த 1200 RPM ஸ்டாண்டர்டாக நிறுத்தினேன். இந்த மோட்டாருடைய உண்மையான நேச்சுரல் வேகம் வந்து பார்த்தீங்கன்னா 3000 RPM உடையது. லோடு கொடுக்குறப்ப என்னன்னு கேட்டிங்கன்னா அது 1200 RPM நிலை நின்றுச்சு, சூடு வந்துச்சு. 12 நிமிஷம் தொடர்ந்து ஓட்டுனேன். அதுக்கப்புறம் இந்த பேட்டரி ஒயர் வந்து மெல்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் கொள்கை வெற்றி அடைஞ்சிருச்சு. அப்போ என்ன பண்ணேன், 48 வோல்ட் உள்ளே கொடுத்தேன். வெளியே வந்து 200 வோல்ட் வெளியே வந்தது. அது லீடிங் எடுத்து வச்சிருக்கேன், ரெக்கார்ட் பண்ண அதையே. சரிங்களா? ஆக இதுதான் விஷயம் இருக்குது. அதனால இந்த குறைந்த சக்தியை பயன்படுத்தி அதிக ஆற்றல், நம்ம உணவு பழக்கத்தை வந்து படிப்படியாக படிப்படியாக குறைச்சிட்டு வரணும். முதல்ல தண்ணீருக்கும் காய்கறிக்கும் மாற வேண்டும். அப்படி செஞ்சோம்னா ஆரோக்கியம் பெற முடியும். முதல் இது வந்து உண்மையா அது பொய்யா அப்படின்னு ஆராய்ச்சி பண்றதுக்கு நீங்க மருத்துவ ஆராய்ச்சி பண்ணிட்டு மருத்துவ ஆராய்ச்சி எடுத்து வச்சுக்கணும். சாதாரணமாக ரத்தத்தில் இருக்கிற பிரிவுகள், சிறுநீரில் இருக்கிற பிரிவுகள், மீறி பேர் பண்ணால் ஒரு 700 ரூபா 800 ரூபா செலவாகும். இந்த செலவுக்குள்ளே அரசாங்கமே பண்ணி கொடுக்குது. அதை பண்ணி வச்சுக்கிட்டு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு 6 மாதம் இது உண்மையாக பொய்யான்னு ஆராய்ச்சி பண்ணலாம். ஒரு நாள் இது பட்டினி கிடையாது. நீர் பயிற்சி பண்ணிட்டு சாயங்காலம் கட்டாயம் ஒரு வேளை வேண்டிய அளவுக்கு வேக வைத்த காய்கறி, நன்கு வேக வைத்த காய்கறிகளாக இருக்கணும். ஆரம்பத்தில் கொஞ்சம் சிறிதளவு உப்பு காரம் கொஞ்சம் எண்ணெய் போட்டு தாளிச்சுக்கணும். ஒரு வலுவான ஒரு சப்பாத்தி வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு ஒரு அரை கிலோ முட்டைக்கோசாக இருக்கணும். அரை கிலோ முட்டைக்கோஸ் இருக்கலாம், ஒரு சப்பாத்தி இருக்கலாம்.
சாப்பிட்டு அந்த தொண்டைக்கு கீழே இருக்கிற விஷத்தை இறக்கி விடணும். காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நீரை மருந்தாக இருந்திருக்கணும். அப்போ உடம்புல இருக்க எல்லா விஷயங்களும் வந்து இறப்பில் வந்து நம்பிக்கிட்டே இருக்கும். கல் முட்டி மாதிரி கல் அப்படியே உழுது உழுது ஒரு பானையில் நிறையிற மாதிரி இந்த விஷம் வந்து இறப்புல சேர்ந்து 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 தொண்டை வரைக்கும் வந்து நிற்கும். அந்த விஷத்தை தினமும் எடுக்கலைன்னா அந்த விஷம் உன்னை கொண்டு போகும். சரியா? பின்னாடி எப்படி எடுக்கிறது பின்னாடி சொல்லித்தரேன்.